இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரியமான ரொம்ப சுவையான திணை லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து விடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்பும் ரொம்ப வலுப்பெறும், சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதிக சத்துள்ள இந்த திணை அரிசி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு 1.5 டம்ளர் திணை அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்துக்கணும். இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம கழுவுன திணை அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், சீக்கிரமாக வேலையாயிரும். பாருங்கள், நல்லா அந்த ஈரம்லாம் போய் நல்லா பளபளன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இன்னும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். இது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. தேனும் தினைமாவும் முருகருக்கு ரொம்ப உகந்தது. பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு 1.5 டம்ளருக்கு 3/4 டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். அது வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை, பிசுக்கு பதம் வந்தால் போதும். ரொம்ப பாகுலாம் கம்பி பதம் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பிசுக்கு பதம் வந்தாவே போதும். இப்போ நல்லா வெல்லம் கரையிட்டுன்னு நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதித்து ஓரளவுக்கு பொங்கி மாதிரி வரும் இல்லையா, நொர நொறையா, அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். அதுவே நல்லா பிசுக்கு பதம் வந்துடும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டு நல்லா பொங்கி வருது பாருங்கள். நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வருது. வெல்லம் பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆறணும், ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச திணை அரிசி ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ நல்லா பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் நைஸாக மிக்சி ஜாரில் அரைப்படாது, மிஷினில் அரைக்கிற மாதிரி. அதனால் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ அடுத்ததும் தினை அரிசியை சேர்த்து அதோட ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு 4 ஏலக்காய் சேர்த்து அதையும் அரைச்சி ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். அதில் தேன் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துருக்கேன். தேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்ச வெள்ளை தண்ணியும் நல்லா ஆறிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கொடுத்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்காக சேர்த்துனோம்னா ரொம்ப லூஸ் ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதிலே முந்திரியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வறுத்து எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். நெய் 1 டேபிள் ஸ்பூனு அதோடு சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் தேனோ இல்லை வெள்ளை தண்ணியோ எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்ம விருப்பம். தேன் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெள்ளை தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கரெக்டான பதத்துக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சட்டுன்னு ஈஸியாக வேலையாயிரும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. ரொம்ப சத்தானது. இப்போ அதே மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேனும் சேர்த்துருக்கோம். வெறும் தேன் மட்டும் சேர்த்தா கூட இனிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வெள்ளைப்பாவும் சேர்த்துருக்கனால கரெக்டான இனிப்பில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. முருகனுக்கும் ரொம்ப உகந்தது தேனும் தினைமாவும். இந்த சஷ்டியில் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு நெய்வேத்தியமாகவும் இது இருக்கும். செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப சத்தானதும் கூட. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.